Hi hello அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exams solutions. So நண்பர்களே, வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கு முடிச்சிட்டோம். இப்போ அதே நைன்த்து முடிச்சுட்டு நம்ம எயித்து புக்கு தான் பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதுலேயே மின்னியல் பாடம் தான் பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? ஸோ அந்த பாடத்தோட தொடர்ச்சி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம வீடியோ புதுசு நம்ம வீடியோ ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அண்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் வீடியோஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ மேக்ஸிமம் சயின்ஸ் வந்து டெட்டுலேருந்து எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகக்கூடியதாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து சயின்ஸ் வீடியோ தான் நம்ம புக் வைஸாக பார்த்துட்ருக்கோம். ஸோ கூடிய சீக்கிரத்தில் புக்ஸ் நம்ம என்ன பண்ண போகிறோம், முடிக்க போகிறோம். ஓகேங்களா? சரி வீடியோக்குள்ளே போகலாங்களா? ஸோ இந்த வீடியோ ஆரம்பித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே ஒரு கொஸ்டின் டிஸ்பிளேல வந்திருக்கும். அதுக்கான ஆன்சரை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸோ உங்களோட கமெண்ட் கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? சரி கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போகலாங்களா? ஓகே. ஸோ இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்ததோட தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ நம்ம பார்க்க வேண்டியது புவி தொடுப்பு அப்படின்றதாங்க நம்ம பார்க்கணும். என்ன பார்க்கணும்? புவி தொடுப்பு பார்க்கலாம் பாருங்கள். புவி தொடுப்பு என்பது மின்சாதனங்களில் இருக்கும் மின் காப்புறைகள் பழுதாகும் போது நமக்கு மின்னதிர்ச்சி ஏற்படாமல் இருப்பதற்கான பாதுகாப்பு நடவடிக்கை ஆகும். அப்போ புவி தொடுப்புனா என்னது? சப்போஸ் நம்ம வீட்டில் ஏதோ ஒரு மின்சாதனங்கள் வச்சுட்டு இருக்கோம், அதில் என்ன ஒரு மின்கசிவு ஏற்படுது, அது என்ன ஒரு பாதிப்பு ஏற்படுது, அது மூலமாக நம்மளுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஏற்படுற வர்ற அந்த ஒரு இதுதான் அது இந்த புவி தொடுப்பு. ஏன்னா அது என்ன பண்ணும், தேவையில்லாத மின்னோட்டங்கள் என்ன பண்ணிடும், புவிக்கு அனுப்பிடும். அதனால் நம்மளுக்கு வந்து பாதிப்புகள் வந்து குறைஞ்சிடும். மின்னிறுக்கம் அடைய மின்னாற்றலை குறைந்த மின்தடை கொண்ட கம்பியின் மூலம் புவிக்கு இடமாற்றம் செய்யும் முறையே புவி தொடுப்பு என்று வரையறுக்கப்படுகிறது. அப்போ என்ன பண்ணுறாங்க, மின்னிறுக்கம் அடைய மின்னாற்றலை, ஏன்னா அந்த பழுதடைஞ்ச மின்ச அந்த பொருட்கள் இருந்து என்ன ஆகும், மின்சாதன பொருட்கள் மின்னோட்டம் வந்து மின்னிறக்கம் அடையும். அந்த மின்னிறக்கத்தை என்ன பண்ணுறாங்க, ஒரு குறைந்த மின்னழுத்தம் கொண்ட ஒரு கம்பி வழியாக என்ன பண்ணுறாங்க, பூமிக்கு அனுப்பிடுறாங்க. அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், புவி தொடுப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பல்வேறு மூலங்களில் இருந்தும் நமக்கு மின்னாற்றல் கிடைக்கிறது. மின்கலம் மின்னாற்றலை அளிக்கும் ஒரு மூலமாகும். ஸோ நம்மளுக்கு வந்து பல்வேறு மூலங்கள்லேருந்து மின்னாற்றல் கிடைக்குதுங்க. ஸோ சன்லைட்லேருந்து கிடைக்குது, நிலக்கரிலேருந்து கிடைக்குது, பெட்ரோல், டீசல், அணு ஆற்றல் எல்லாத்துலேருந்து நம்மளுக்கு வந்து மின் மின்னாற்றல் வந்து கிடைக்குது. அதில் முக்கியமானது மின்கலம், பேட்டரி இருக்கு இல்லைங்களா? ஸோ பேட்டரி வந்து நம்ம மின்சாரத்தை தரக்கூடியதில் ஒரு முதன்மை மின்கலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சுவர் கடிகாரங்கள், அலைபேசிகள் போன்றவற்றில் நாம் மின்கலத்தை பயன்படுத்துகிறோம். குளிர்சாதன பெட்டி, குளிரூட்டி, சலவை இயந்திரம், தொலைக்காட்சி பெட்டி, மடிகணினி, நீர் கொதிகலன் போன்றவை இயங்குவதற்கு வீடுகளில் வழங்கப்படும் மின்சாரத்தை நாம் பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா? ஸோ சுவர் இருக்கிற கடிகாரம், வாட்ச் இந்த மாதிரி தான் வந்து பார்த்தா சின்ன சின்ன கடிகாரம், ரிமோட்லாம் வந்து பார்த்தா சின்ன சின்ன மின்கலம் பேட்டரிஸை வந்து நம்ம பயன்படுத்துவோம். ஆனால் நம்ம வந்து பெரிய பெரிய பொருட்கள் பார்க்குறப்போ அந்த ஃபேனு, லைட்டு, அயன் பாக்ஸ்லேருந்து, ஃப்ரிட்ஜர்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தா பெருசெல்லாம் வந்து நம்ம வீட்டில் வர அந்த கரண்ட்டை தான் நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், பயன்படுத்தி அப்படியே நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். வீட்டு உபயோகப் பொருட்களான கொதிகலன் மற்றும் மின்சலவை மின்சலவை பெட்டி போன்றவை பொதுவாக மின்னோட்ட கம்பி, நடுநிலை கம்பி மற்றும் புவித்தொடுப்பு கம்பி ஸோ பாருங்கள், இந்த மாதிரி மூணு கம்பி இருக்காப்பில் தான் வந்து பார்த்தா அந்த இதை வந்து ஆங்கிள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அதில் வந்து என்னதான், ஒன்று வந்து மின்னோட்ட கம்பி, இன்னொன்று நடுநிலை கம்பி, இன்னொன்று என்ன சொல்கிறாங்க புவி தொடுப்பு கம்பி. மூணு கம்பி வர தான் கொடுத்துருப்பாங்க. ஆகிய மூன்று வகையான கம்பிகளை கொண்டிருக்கும். புவி தொடுப்பு கம்பியானது மின்சாதனங்களின் உலோக பரப்போடு இணைக்கப்பட்டிருக்கும். ஓகேங்க, பாருங்க, புவி தொடுப்பு கம்பி அதான் கூட இணைக்கப்பட்டிருக்குமா, இந்த மின்சாதனங்களோட உலோக பரப்பாக கூட வந்து இணைக்கப்பட்டிருக்குமா. எதா கூட உலோக பரப்பாக கூட மேலே மின்சாதனம் ஒரு ஒரு மின்சாதனம் மேலே என்ன இருக்கும், இப்போ ஃப்ரிட்ஜ் எடுத்தீங்கன்னா மேலே உலோக பரப்பு இருக்குங்களா, அதான் கூட வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அந்த மூணாவது கம்பி இது இருக்குது இது இதோ இந்த மூணாவது கம்பி என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த மின்சாதனோட உலோக பரப்பாக கூட என்ன பண்ணியிருப்பாங்க, இணைச்சிருப்பாங்க. எதிர்பாராத விதமாக மின் அதிர்ச்சி ஏற்படுவதை தடுப்பதற்கு இவ்வாறு அது இணைக்கப்படுகிறது. ஸோ எதிர்பாராத விதமாக ஸோ அது ஷாக் வராமல் இருக்கிறதுக்காகவோ இல்லை மின் அதிர்ச்சி ஏற்படாமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, அதை வந்து அப்படி பண்ணியிருக்காங்க. உதாரணமாக மின்சலவை பெட்டியில் மின்னோட்ட கம்பியானது மின்காப்புரை மூலம் முறையாக பாதுகாக்கப்பட்டிருக்கும். ஒருவேளை மின்கசிவு மூலம் மின்காப்புரை எரிந்து போனால் மின்னோட்ட கம்பியானது உலோக பரப்பை தொடுவதற்கான வாய்ப்பு உள்ளது. புவித்தொடுப்பு கம்பியானது உலோக பரப்பில் முறையாக இணைக்கப்பட்டிருக்கும் போது அதிகப்படியாக ஒரு மின்னோட்டம் புவியில் மின்னிறக்கம் செய்யப்பட்டு மின் அதிர்ச்சியிலிருந்து நாம் பாதுகாக்கிறோம். ஓகேங்களா? ஸோ என்னங்க, நம்ம ஏற்கனவே உலோக பரப்பு மேலே வந்து கவர் ஆகிட்டு இருக்கு, கரண்ட் எதுவும் வராத போல தான். சப்போஸ் என்ன பாதிப்பாகி அது எரிஞ்சு போச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ மெயின் ஒயர் என்ன ஆகும், ஸ்ட்ரைட்டாக வந்து அந்த உலோக பரப்பு மேலே டச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி டச் ஆச்சுன்னா அது ஃபுல்லாகவே என்ன ஆகும், கரண்ட் வரும். ஆனால் அதில் நம்ம இந்த புவி தொடுப்பு அதை நம்ம கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அங்கே எக்ஸ்ட்ரா வர மின்னோட்டத்தை ஃபுல்லாக வாங்கி என்ன பண்ணிடும், அது அப்படியே பூமிக்கு அனுப்பிடும். அப்போ பூமிக்கு அனுப்புறதுனால நம்மளுக்கு எந்த விதமான பாதிப்பும் வந்து ஏற்படாது. புவியானது சிறந்த மின்கடத்தி என்பதால் பழுதடைந்த மின்காப்புறையிலிருந்து கசியும் மின்சாரம் அதன் வழியே பாய்ந்து செல்கிறது. ஓகே, புவி என்ன சொல்கிறாங்க, புவி வந்து ஒரு சிறந்த ஒரு மின் கடத்தி. ஆனால் என்ன பண்ணுமா, ஸோ அந்த பழுதடைந்த அந்த மின்காப்புலேருந்து வர மின்சாரத்தை ஃபுல்லாக வாங்கி எதுக்கு அனுப்பிடும், இந்த பூமிக்கு வந்து அது அனுப்பிடும். ஓகேங்களா? சரி, அதை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறது மின்னல் கடத்தி. என்ன பார்க்க போகிறோம், மின்னல் கடத்தி. உயரமான கட்டடங்களை மின்னல் பாதிப்புகளிலிருந்து பாதுகாக்க உதவும் ஒரு கருவி மின்னல் கடத்தி ஆகும். நீங்கள் பார்க்கலாம். ஸோ மிக உயர்ந்த கட்டடங்கள் இருக்குதா, அதுக்கு மேலே என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த இடிதாங்கி வச்சிருப்பாங்க. மின்னல் கடத்தியை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, செட் பண்ணியிருப்பாங்க. அதை தான் சொல்கிறாங்க. இந்த மின்னல் கடத்தியில் ஒரு உலோகத்தண்டானது கட்டிடத்தின் மேல் பகுதியில் காற்றுடன் தொடர்பு கொள்ளும் வண்ணம் பொருத்தப்பட்டிருக்கும். கட்டடங்கள் கட்டப்படும் போது இந்த உலோகத்தண்டும் அதிலிருந்து வரும் தாமிர கம்பியும் கட்டடத்தின் சுவர்களில் பொருத்தப்படும். தாமிர கம்பியின் மறுமுனை புவிக்கு அடியில் உள்ள உலோகத்தண்டுடன் இணைக்கப்பட்டிருக்கும். மின்னல் ஏற்படும் போது அது கட்டிடத்தின் மேல் பகுதியில் இருக்கும் கூர்முனைகளிலே உலோகத்தண்டினால் இழுக்கப்படுகிறது. புவியுடன் இணைக்கப்பட்டுள்ள தாமிர கம்பி வழியாக இந்த மின்னோட்டம் புவிக்குள் பாய்கிறது. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ரொம்ப படிச்சுட்டு அதை நான் சொல்லிடுறேன். ஸோ பாருங்கள், கட்டடத்துக்கு மேலே தான் அந்த கம்பி வந்து காற்றில் படுறா போல வச்சுருப்பாங்க. அந்த மின்னோட்டத்தை என்ன பண்ணும், அதை கவர் பண்ணி இந்த கம்பி வழியாக வந்து ஸோ பாருங்கள் செவரா கூட ஜாயின் பண்ணியிருப்பாங்க. எங்கே போயிடுமா, ஸோ பூமிக்கு அது என்ன பண்ணப்படுது, கடத்தப்படுது. அப்போ இடத்துக்கு போனதால் என்ன ஆகிடும், அது அப்படியே வந்து பாதிப்பு இல்லாமல் வந்து போயிடும். ஓகேங்களா? அதுதான் சொல்லியிருக்காங்க. அடுத்து மின்னல் தாங்கி இல்லாவிட்டால் கட்டிடத்தின் மீது மின்னல் நேரடியாக விழுந்து கட்டிடம் சேதமடையும். ஸோ என்ன ஆகுங்க, கட்டிடத்து மேலே நேரம் என்ன ஆகும், மின்னல் விழும். அதனால் கட்டிடம் என்ன ஆகும், பாதிப்படைய வந்து ஆரம்பிச்சிடும்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது மின் சுற்றுகள். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்? மின் சுற்றுகள் பார்க்க போகிறோம். எதிர் எதிர் மின்னோட்டம் பெற்ற இரண்டு உலோக கோளங்களை ஒரு உலோக கம்பியினால் இணைக்கும் போது குறைந்த மின்னழுத்தம் கொண்ட கோளத்திலிருந்து அதிக மின்னழுத்தம் கொண்ட கோளத்திற்கு எலக்ட்ரான்கள் பாயத் தொடங்கும் என்பதை நாம் படித்தோம். ஓகேங்களா? ஞாபகம் இருக்குங்களா? ஸோ இதுக்கு முன்னே தான் நம்ம பார்த்தோம். ஒரு உலோக உருளை எடுத்து சொன்னாங்க, இன்னொரு உலோக உருளை எடுத்து சொன்னாங்க. அதில் ஒன்றுத்துல எலக்ட்ரான் அதிகமாக இருக்குது, இன்னொன்றுத்துல எலக்ட்ரான் குறைவாக இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம். அப்போது எலக்ட்ரான் அதிகமாகிற இடத்துல இருந்து குறைவாகிற இடத்த நோக்கி போகும், எது வரலும் சமமாகிற வரலும் அப்படின்ற கான்செப்ட் நல்லா ஞாபகம் வச்சுங்க, அது தனி. ஆனால் அதிகமாகிற எலக்ட்ரான் இருக்கிற இடத்துல மின்னழுத்தம் என்னவா இருக்கும்? குறைவாக இருக்கும். குறைவான எலக்ட்ரான் இருக்கிற இடத்துல மின்னழுத்தம் என்னவா இருக்கும்? அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ எலக்ட்ரான்கள் அதிகமாகிற இடத்துல இருந்து குறைவாகிற இடத்த போது எது? எலக்ட்ரானோட எண்ணிக்கை. ஆனால் அந்த இடத்துல மின்னழுத்தம் என்னவா இருக்கு? குறைவா இருக்கு. அப்போ குறைந்த மின்னழுத்தம் கொண்ட இடத்துல இருந்து அதிக மின்னழுத்தம் கொண்ட இடத்திற்கு எலக்ட்ரான்கள் என்ன பண்ணுதுங்க? மூவ் ஆகும் அப்படின்றத நம்ம ஏற்கனவே படிச்சோம் இல்லைங்களா? ஸோ அதை நம்ம மறுபடியும் நான் நினைவுபடுத்திக்கிறோம். இதே போலவே மின்னழுத்த வேறுபாடு கொண்ட ஒரு மின்கலத்தின் இரு மின்வாய்களுக்கும் ஒரு உலோக கம்பியினால் இணைக்கப்படும் போது எதிர்மின் வாயிலிருந்து நேர்மின் வாய்க்கு எலக்ட்ரான்கள் பாயத் தொடங்கும். ஓகேங்களா? ஸோ ரெண்டு பேட்டரி இருக்குதுங்க. ரெண்டு பேட்டரி நம்ம கம்பியால் இணைக்கிறோம் அப்படின்னா அப்போ அந்த பேட்டரியோட எதிர்மின் வாயிலிருந்து இன்னொரு நேர்மின் வாயை நோக்கி இந்த எலக்ட்ரான்கள் என்ன பண்ண ஆரம்பிக்குமா? பாய்ந்து ஓட ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ அங்கே குறைவான மின்னழுத்தம் இருக்குது, மேலே அதிகமான மின்னழுத்தம் இருக்குது. அப்போ குறைவான மின்னழுத்தத்திலிருந்து அதிகமான மின்னழுத்தத்தை நோக்கி தான் எலக்ட்ரான்கள் எப்பவுமே என்ன பண்ணும்? போகும். ஒரு எளிய மின்சுற்றில் மின்சாரம் மூலம், அதாவது மின்கலம், எலக்ட்ரான்கள் செல்வதற்கான பாதை உலோக கம்பி, சுற்றில் பாயும் மின்னோட்டத்தை கட்டு கட்டுப்படுத்தும் சாவி மற்றும் மின்சாரத்தால் செயல்படும் ஒரு சாதனம் அதாவது மின்தடை ஆகிய நான்கு கூறுகள் காணப்படும். பாருங்கள், ஒரு மின்சுற்றை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதாங்க. ஸோ ஒரு சாவி இருக்கா, ஸோ மின்சாரத்தை கடத்தக்கூடிய கம்பி இருக்கா, ஒரு விளக்கு, பேட்டரி. ஸோ இதெல்லாம் இருந்தால் தான் நான் சொல்கிறோம், நம்ம ஒரு எளிய மின்சுற்று அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நான் சொல்லுவோம் எளிய மின்சுற்று அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது நான்கும் முக்கியமாக வந்து அதில் இருக்கணும். ஒரு மின்சுற்றாக இருந்தால் இதனால் அதில் கண்டிப்பாக வந்து இருக்கணும். மின்கலம், உலோக கம்பி, சாவி மற்றும் மின்விளக்கு ஆகியவை இணைக்கப்பட்டுள்ள ஒரு எளிய மின்சுற்றை மேலே கொடுக்கப்பட்டுள்ள படம் காண்பிக்கிறது. மேலே இருக்கிற படத்தை பார்த்தோம். ஒரு மின்கலம் அல்லது வீடுகளில் உள்ள மின்சாரம் இதில் மின் மூலமாக பயன்படுத்தப்படுகிறது. ஸோ இது நம்ம சின்ன மின்சுற்றாக இருக்கவே நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு மின்கலத்தை நம்ம பயன்படுத்திக்கிறோம். ஓகேங்களா? ஸோ ஒரே ஒரு லைட்டு மட்டும் தான். ஆனால் வீடுகளில் நம்ம பலவிதமான பொருட்களை பயன்படுத்துகிறப்ப என்ன பண்ணுறோம், ஸ்ட்ரெயிட்டாக நம்ம மின்னாற்றலை கம்பங்கள்லேருந்து நம்ம வாங்கிக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அப்போ வீடுகள்லேயே வந்து பார்த்தோன்னா மின்னாற்றல் வந்து இந்த மாதிரி சாதனங்கள் வந்து பயன்படுத்தப்படுது. மின்சுற்றில் மின்னோட்டம் பாய்வதற்கும் அதை நிறுத்துவதற்கும் மற்றும் கட்டுப்படுத்துவதற்கும் சாவி பயன்படுத்தப்படுகிறது. ஆமாம், நம்ம சுவிட்ச் இல்லைங்களா, சுவிட்ச் தான் நம்ம சாவின்னு சொல்கிறோம். ஸோ ஃபேன் வேணுன்ற நேரத்தில் போட்டுக்கிறோம், வேணான்றப்ப ஆஃப் பண்ணிக்கிறோம், அப்படிலாம் ஸ்பீடை குறைச்சிக்கிறோம், ஏற்றிக்கிறோம். அப்போ எல்லாமே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் சரி, ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கும் சரி, எல்லாத்துக்குமே என்ன பண்ணப்படுது, நம்மளுக்கு சாவி வந்து தேவைப்படுது.
சாவி மூடி இருக்கும்போது மின்னோட்டம் எதிர்மின் வாயிலிருந்து மின்சுற்றில் உள்ள உலோக கம்பி, மின்விளக்கு, சாவி ஆகியவற்றின் வழியே பாய்ந்து நேரடியாக நேர்மின் வாயை வந்தடைகிறது. ஸோ மின்விளக்கில் உள்ள மின்னிழை வழியாக மின்னோட்டம் பாயும்போது அது எரிய தொடங்கும். ஓகே, அந்த கான்செப்ட் புரியுதுங்களா? ஒன்றும் இல்லைங்க, நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தான். மின்சாரம் எப்பவுமே என்ன பண்ணும்? எதிர்மின் வாயிலிருந்து நேர்மின் வாயை நோக்கி என்ன பண்ணும்? போகும். ஓகேங்களா? அப்போ எதிர்மின் வாயிலிருந்து நேர்மின் வாயை நோக்கி போகிறப்போ போகிற வழியில் தான் என்ன இருக்குதுங்க? இந்த பல்பு இருக்குது. அப்போ அந்த பல்பு அப்படியே என்ன பண்ணி வச்சுட்டு போக போகுது? அது வந்து எரிய வச்சுட்டு போக போகுது. ஓகேங்களா? அவ்வளோதான். மின்விளக்கில் உள்ள மின்னிழை வழியாக மின்னோட்டம் பாயும் போது இது எரிய தொடங்கும். இந்த நான்கு கூறுகளும் இரண்டு வழிகளில் நாம் இணைக்கலாம். ஸோ நம்ம நான்கு கூறுகள் பார்த்தோம்ல, ஒரு மின்சுற்று உருவாக்கண்டானா முக்கியமான நான்கு கூறுகள் இருக்கணும். ஒன்று மின்கலம், சாவி, அடுத்து உலோக கம்பி, அடுத்து மின்தடை. ஓகேங்களா? இது நாலுமே வந்து இருந்தால் மட்டும்தான் வந்து நம்ம ஏற்படுத்த முடியும் அப்படின்னு பார்த்தோம். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், அது நாலும் சொல்லியிருப்பாங்க பாருங்கள். ஸோ பார்த்தோமா, ஃபஸ்ட்டு மின்கலம், சாவி, இரண்டு மின்விளக்குகள், பின் ஒன்றாக இணைக்கப்பட்டு, சரி மின்விளக்குகள் ரெண்டாக இணைக்கப்பட்டுள்ளன. ஓகேங்களா? சரி, இதெல்லாமே இருக்கணும் கண்டிப்பாக. இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஒரு மின்சுற்று வந்து நம்மளால் என்ன பண்ண முடியும்? உருவாக்கவே முடியும். சரிங்களா? இதோ பாருங்கள், இங்கே பாருங்கள். ஸோ ஒரு மின்கலம், உலோக கம்பி, சாவி மற்றும் மின்தடை சாதனம், இது நாலு இருந்தால் தான் நம்மளால் என்னத்தை உருவாக்க முடியும்? ஒரு மின்சுற்றையே வந்து நம்மளால் உருவாக்க முடியும். அந்த மின்சுற்றை நம்மளால் என்ன பண்ண முடியுமா? ரெண்டு வகையான மின்சுற்றுகளாக நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை வகையான மின்சுற்றுகளா? ரெண்டு வகையான மின்சுற்றுகளாக நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒன்று தான் தொடர் இணைப்பு, இன்னொன்று பக்க இணைப்பு. ஓகேங்களா? ஸோ இந்த மின்சுற்றுகளே ரெண்டு வகையாக நம்மளால் பண்ண முடியும். அதில் ஒன்று தொடர் இணைப்பு, இன்னொன்று என்ன சொல்கிறாங்க? பக்க இணைப்பு. உங்களுக்கு தெரியுமா, ஈல் என்ற ஒரு வகையான விலாங்கு மீன் அறுநூத்தி ஐம்பது வாட்ஸ் அளவுக்கு மின்சாரத்தை உருவாக்கி மின்னதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. பாருங்க, ஈல் அப்படின்ற ஒரு விலாங்கு மீன் என்ன பண்ணுமா? அறுநூத்தி ஐம்பது வாட்ஸ் அளவுக்கு மின்சாரத்தை ஏற்படுத்தி மின்னதிர்ச்சி ஏற்படுத்துமா. கரண்ட்டை வந்து ஷாக் கொடுக்கக்கூடியதான். எவ்வளவா? அறுநூத்தம்பது வாட்ஸ். அதான் முக்கியம், நோட் பண்ணிங்க. ஓகேங்களா? இதான் கேட்பாங்க. அறுநூத்தம்பது வாட்ஸ் தான் வந்து நமக்கு முக்கியமானது. ஆப்ஷனில் அதான் வைப்பாங்க. விலாங்கு மீன் வந்து எவ்வளோ வாட்ஸ் வெப்பநிலை வந்து சாரி மின்னதிர்ச்சி வந்து ஏற்படுத்தும் அப்படின்னா அறுநூத்தம்பது வாட்ஸ் மின்னதிர்ச்சியை வந்து அது ஏற்படுத்துது. ஆனால் தொடர்ச்சியாக அது மின்னதிர்ச்சியை கொட்டு கொடுத்து கொண்டிருந்தால் அதனுடைய உடலில் இருக்கும் மின்னோட்டம் முழுவதுமாக மின்னிறுக்கம் அடைந்துவிடும். அதன் பின் அதனை தொடும்போது மின்னதிர்ச்சி ஏற்படாது. ஸோ தொடர்ச்சியாக அது வந்து மின்னோட்டத்தை கொடுத்துனே இருந்துச்சுன்னு வச்சு பார்த்தீங்களா, அது அதனோட கரண்ட் ஃபுல்லாகவே என்ன ஆகிடுமா? காலி ஆகிடுமா. அதுக்கப்புறம் அதால் என்ன பண்ண முடியாதான், மின்சாரத்தை வந்து கண்டினியூவாக வந்து தர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ எதுங்க? ஈல் அறுநூற்றி ஐம்பது வாட்ஸ். சரி, நம்ம மின்சுற்றுகள் பார்த்தோம். மின்சுற்றுகளை ரெண்டு இதுவாக பண்ணலாம்னு பார்த்தோம்ல, ஒன்று தொடர் இணைப்பு, இன்னொன்று பக்க இணைப்பு. அதில் நம்ம முதல்ல என்ன பார்க்க போகிறோம்? தொடர் இணைப்பை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கலாம் பாருங்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட மின் மின்தடைகளையும், அதாவது மின்விளக்குகள் மின்விளக்குகளை மின்னோட்டம் பாய்வதற்கு ஒரே ஒரு பாதையும் கொண்டுள்ள மின்சுற்று தொடர் மின்சுற்று எனப்படும். ஓகேங்களா? ஸோ மூணு ஒன்றுக்கு மேற்பட்ட பல்புகள்ங்க, ஒன்று ரெண்டு மூணு பல்புகள் இருக்கலாம். ஆனால் அது மூணுத்துக்கும் ஒரே கரண்ட் தான், ஒரே ஒயர்லேயே ஜாயின் பண்ணியிருக்காங்க மூணுத்தையும். ஓகேங்களா? அப்படி இருந்தால் அதை தான் என்னன்னு சொல்கிறாங்கடானா தொடர் இணைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் என்னன்னு சொல்கிறாங்க, தொடர் இணைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க.
இங்கே பாருங்கள், இதை பாருங்கள். ஸோ ஒரே கேபிள் தான். அது ஒரே கேபிள் என்ன பண்ணியிருக்காங்க, மூணு பல்பையும் ஒன்றா இணைச்சிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட இணைப்பு தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், தொடர் இணைப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சரி, எலக்ட்ரான்கள் மின்கலத்தின் ஒரு முனையில் தொடங்கி எந்த கிளைகளுக்கும் இல்லாமல் எளிய மூடிய மின்சுற்றில் மின்தடை, அதாவது மின்விளக்குகள் வழியாக பாய்ந்து மின்கலத்தின் மறுமுனையை அடைகின்றன. ஸோ மறுமுனையை சென்று அடைகின்றன. தொடரில் உள்ள அனைத்து மின்கூறுகளும் ஒன்றன் ஒன்றன் பின் ஒன்றாக இணைக்கப்பட்டுள்ளன. இதனால் மின்சுற்றில் பாயும் மின்னோட்டத்தின் மதிப்பு மின்சுற்று முழுவதும் மாறாமல் இருக்கும். ஆனால் மின்னழுத்தத்தின் மதிப்பானது மின்சுற்றில் உள்ள மின்தடைகளில் பிரிந்து காணப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ இதில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒன்றன் பின் ஒன்றாக இணைச்சிருக்கிறதுனால இது மூணுத்துக்கும் போகிற அந்த கரண்ட்டோட வேல்யூ என்னவாக தான் இருக்கும், சமமாக தான் இருக்கும். ஆனால் மூணுத்துக்கு இடையான மின்னழுத்தம் என்னவாக இருக்குமா, மாறுபட்டிருக்கும். ஓகேங்களா? அதனால தான் we one we do we த்ரீன்னு கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? ஏன்னா ஒரே கம்பியில் ஜாயின் பண்ணிக்கிறதுனால இது மூணுக்கும் மின்னோட்டத்தோட அளவு என்னவா இருக்க, ஒரே மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஆனால் இங்கே மின் அழுத்தத்தோட அளவு என்ன இருக்குன்னா வேறுபட்டிருக்கும். ஓகேங்களா? ஏன்னா ஒரு பல்புக்கு வேறு மாதிரி, இன்னொரு பல்புக்கு வேறு மாதிரி, இன்னொரு பல்புக்கு வேறு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மின்னழுத்தங்கள் வந்து மாறுபட்டிருக்கும். மின்சுற்றில் இரண்டு மின்விளக்குகள் இணைக்கப்பட்டிருக்கும் வரிசையின்படி அவை ஒவ்வொன்றின் வழியாக எலக்ட்ரான்கள் பாய்ந்து செல்லும். இணைப்பில் உள்ள ஏதேனும் ஒரு மின்விளக்கை நீக்கிவிட்டால் பிற மின்விளக்குகளுக்கு மின்னோட்டம் பாய்வது தடைபடும். விழாக்காலங்களில் தொடர் மின்விளக்குகளை பயன் நாம் அமைக்கிறோம். தொடர் இணைப்பில் உள்ள மின்விளக்குகள் ஒரு மின்விளக்கு பழுதடைந்தாலும் பிற விளக்குகளும் எரியாது. ஓகேங்களா? ஸோ இதாங்க தொடர் இணைப்பில் இருக்கிற பெரிய டிராபேக் இதுதான். ஏன்னா ஒரே ஒயரில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கண்டினியூவாக ஒரே அளவு கரண்ட்டை கொடுக்கறதுனால ஃபஸ்ட்டு இருக்கிற பல்பில் என்ன ஃபால்ட் ஆயிடுச்சுனா, ஏன்னா அது கடந்து தான் அடுத்துக்கிற பல்புக்கு கரண்ட் போகும். ஓகேங்களா? ஸோ இப்படி போகுதுன்னா இந்த பல்பு கடந்து தான் இந்த பல்பு கரண்ட் போகும். இந்த பல்பில் என்ன ஃபால்ட்டுடானா இந்த பல்பு இந்த பல்பு என்ன ஆகாது, எரியாது. ஓகேங்களா? ஸோ தொடர் இணைப்பில் இருக்கிற இந்த பிரச்சனை. ஸோ முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விழா காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சீரியல் பல்பு கட்டுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் இந்த பிரச்சனை இருக்கும். அடுத்து தொடர் இணைப்பில் உள்ள மின் விளக்குகளுள் ஒரு மின்விளக்கு பழுதடைந்தாலும் பிற விளக்குகளும் எரியாது. தொடரில் இணைக்கப்படும் மின்விளக்குகளின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தும் போது மின்விளக்குகளின் வெளிச்சம் குறைந்து கொண்டே வரும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் தொடர் இணைப்பில் வந்து ஒரு பல்பை ஜாயின் பண்ணே போகிறீங்க அப்படின்னா, ஸோ ஏன்னா ஒரே அளவு கரண்ட்டு தான் எல்லா பல்பும் எடுத்துக்குதுங்க. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வெளிச்சம் வந்து இருக்க இருக்க என்ன என்ன ஆகும், குறைஞ்சிக்கினே போகும். ஏன்னா இருக்கிற பவர்ஃபுல்லாக எல்லாம் ஷேர் பண்ணி எடுத்துக்கிறதுனால அதனோட வெளிச்சம் என்ன ஆகினே போகும், குறைஞ்சிக்கினே போகும் அப்படின்றாங்க. மின்கலத்தில் இருந்து வரும் மின்திறன் அதிக எண்ணிக்கையிலான மின்கலங்களுக்கு பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. இப்போ தான் நான் சொன்னல, ஸோ எல்லாமே அந்த கரண்ட் என்ன பண்ணிப்போம், ஷேர் பண்ணிக்கும். ஸோ பல்பு கண்டினியூ, ஸோ பல்பு நம்ம இதே போல் கண்டினியூ நம்ம ஜாயின் பண்ணி வச்சிடறோம்னு வச்சுங்களேன் ஒரு ஒயரில். அப்போ இன்னும் அதிகரிக்க அதிகரிக்க இந்த மின்கலத்துலேருந்து வர கரண்ட்டை எல்லா பல்பும் என்ன பண்ணிப்பாங்க, ஸோ ஈக்குவலாக ஷேர் பண்ணுறதுனால ஸோ அது என்ன ஆகிடுங்க, மின்விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க அதனோட பவர் வந்து குறைஞ்சினே போய் அது வந்து சுத்தமாக வந்து வெளிச்சமே இல்லாமல் வந்து அது போயிடும். ஓகேங்களா? அடுத்து மின்தடைகள் தொடர் இணைப்பில் உள்ளபோது ஒவ்வொரு மின்தடை வழியாகவும் ஒரே அளவு மின்னோட்டம் பாய்வதையும் அவற்றுக்கிடையே மின்னழுத்தம் வெவ்வேறாக இருப்பதையும் நாம் பார்த்தோம். இப்போ தான் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ தொடர் இணைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் போகிறப்போ மின்தடை வழியாக ஒரே அளவு மின்னோட்டம் பாயும். ஆனால் அதுக்குள்ளான மின்னழுத்தம் என்னவாக இருக்கும், வெவ்வேறு மாதிரி இருக்கும். ஓகே, கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே இது எல்லாத்துக்கும் ஒரே அளவு மின்சாரம் தான் பாயுது. ஆனால் மின்னழுத்தம் மூணுத்துக்கு என்ன ஆயிருக்கும், மாறுபட்டிருக்கும். ஓகேங்களா? மூன்று மின்விளக்குகள் ஒரே தொடரில் இணைக்கப்பட்டுள்ளதாக நாம் கரு கருதுவோம். பார்த்துட்டோம் இல்லையா? மூன்று மின்விளக்கும் ஒரே தொடரில் இணைக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? சரி. மின்சுற்றின் வழியாக பாயும் மின்னோட்டத்தை ஐ எனவும். ஏன் மின்னோட்டத்தை ஐன்னு சொல்கிறேன்னா மூணு பல்புக்கும் ஒரே அளவு மின்னோட்டம் தான் பாயுது, அதனால் நம்ம பொதுவாக ஐன்னு எடுத்துக்கிறோம். ஓகே. மின்விளக்குகளுக்கு இடையே உள்ள மின்னழுத்தத்தை V one, V two, V three. ஏன்னா தொடர் இணைப்பில் மின்னோட்டம் ஒரே அளவு பாயும், ஆனால் மின்னழுத்தம் என்ன ஆயிருக்கும், மாறுபட்டிருக்கும். ஓகேங்களா? முதல் பல்புக்கு we one, ரெண்டாவது பல்புக்கு we do, மூணாவது பல்புக்கு we three. அப்போ V one, V two, V த்ரீன்னு சொல்லிட்டு மூணு பல்புக்கு என்ன இருக்குங்க, மின்னழுத்தம் வந்து மாறுபட்டிருக்கும். மின்மூலத்திலிருந்து கொடுக்கப்படும் மின்னழுத்தம் வி ஒவ்வொரு மின்விளக்குகளுக்கிடையே மின்னழுத்தங்களின் கூடுதலுக்கு சமமாக இருக்கும். அப்போ மொத்தம் இந்த தொடர் இணைப்பில் எவ்வளோ மின்னழுத்தம் இருக்குதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அந்த மொத்த பல்புகளோட மின்னழுத்தத்தை நம்ம கூட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கிடைச்சிரும் அப்படின்றாங்க. அதை தான் நான் சொல்கிறாங்க, ஒவ்வொரு மின்விளக்குகளுக்கிடையே உள்ள மின்னழுத்தங்களின் கூடுதலுக்கு சமமாக இருக்கும். அப்போ மொத்தம் மூணு பல்பு இணைச்சிக்கிறோம். அப்போ மூணு பல்புகளோட கூடுதல் நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா மொத்த மின்னழுத்தம் நம்மளுக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? அப்போ அதனால தான் V equal to V one plus V two plus V three அப்படின்னு சொல்கிறோம். அப்போ மொத்த மின்னழுத்தம் நம்மளுக்கு என்ன ஆகிடும், கிடைச்சிரும். அதில் தொடர் இணைப்பில். ஓகேங்களா? ம் சரி கைஸ், இதனோட தொடர்ச்சி நம்ம அப்படியே பக்க இணைப்பையும் பார்த்தலாம், அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் புரியும். ஓகேங்களா? சரி, தொடர் இணைப்புனா நம்ம என்ன பார்த்தோம், ஒரே ஒயரில் மூணு பல்பை தொடர்ச்சியாக இணைச்சிட்டு இருப்பாங்க, ஒரே அளவு கரண்ட் போகும், ஆனால் மின்னழுத்தம் மட்டும் மாறுபட்டு இருக்குன்னு பார்த்தோம். ஓகேங்களா? சரி, அடுத்து பக்க இணைப்பில். பக்க இணைப்பில் ஒன்றுக்கு மேற்பட்ட மின்தடைகள், அதாவது மின்விளக்குகள் ஒன்றுக்கு மேற்பட்ட பாதைகளை கொண்ட மின்சுற்றில் இணைக்கப்படுகின்றன. அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட பாதைகள் கொண்ட மின்சுற்றுனா ஒரு ஒரு பல்புக்கும் தனித்தனி மின்சுற்று இருக்கும். ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இங்கே பாருங்கள், இப்போ பாருங்கள், ஒரு ஒயரு சென்டரில் வருதா, இதுலேருந்து பிரித்து இந்த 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 லைட்டுக்கு தனியாக, இந்த லைட்டுக்கு தனியாக, இந்த லைட்டுக்கு தனியாக. அப்போ மூணு லைட்டுக்கும் தனித்தனி பாதைகள் வழியாக கரண்ட் போகுது. இப்போ என்ன ஆகும், இந்த பல்ப் எரியலனாலும் கவலை கிடையாது, இது ரெண்டும் எரியும். இந்த பல்ப் எரியலனாலும் இது ரெண்டும் எரியும். ஏன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் மின்சாரம் தனித்தனியாக போகுது. ஓகேங்களா? ஸோ நம்ம தொடர் இணைப்பில் என்ன பார்த்தோம், ஒவ்வொன்றுத்துக்கும் மின்சாரம் ஒரே அளவு போகும், ஆனால் மின்னழுத்தம் வேறுபட்டிருக்கும். ஆனால் இங்கே ஒவ்வொன்றுத்துக்கும் பக்க இணைப்பில் பொறுத்தவரையிலும் மின்சாரம் வெவ்வேறு அளவில் போகும், மின்னழுத்த வேறுபாடு ஒரே மாதிரி இருக்கும். மின்னழுத்த வேறுபாடு எப்படி இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும். அதான் இங்கே ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? சரி, பார்க்கலாம் பாருங்கள். இதனால் மின்கலத்தின் ஒரு முனையிலிருந்து புறப்படும் எலக்ட்ரான்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட மூடிய சுற்றுகளில் பாய்ந்து மின்கலத்தின் மறுமுனையை அடைகின்றன. ஸோ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இதே போல் ஒன்றுக்கு மேற்பட்ட மூடிய சுற்றுகளை பாய்ந்துனாவது அதனோட மறுமுனையை அடையுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஏன்னாங்க பாருங்கள், ஸோ இது தனித்தனியாக பிரிஞ்சு போகும், இங்கே தனியாக பிரிஞ்சு, இங்கே தனியாக பிரிஞ்சு, இங்கே தனியாக பிரிஞ்சு மறுபடியும் எல்லாம் அந்த ஒயரில் வந்து ஜாயிண்ட் ஆகி அதனோட மறுமுனையை வந்து அடையும். ஸோ பேட்டரியோட மறுமுனையை வந்து அடைகின்றன. ஓகேங்களா? சரி, பக்க இணைப்பில் மின்தடைகளுக்கிடையே உள்ள மின்னழுத்தம் மாறாமல் ஒரே அளவாக இருக்கும். இப்போ தான் சொன்னேன் இல்லையா? ஸோ பக்க இணைப்பு எடுத்தீங்கன்னா இதில் மின்னழுத்தம் மாறுபடாது. ஆனால் எது மாறுபடும்? ஒவ்வொரு லைட்டுக்கும் தனித்தனியாக கரண்ட் போகிறதுனால அந்த மின்னோட்டம் வந்து மின்னோட்டத்தோட அளவு வந்து என்ன இருக்கும், மாறுபட்டிருக்கும். ஆனால் மின்சுற்றின் வழியாக பாயும் மின்னோட்டம் ஒவ்வொரு மின்தடையிலும் பிரிந்து வெவ்வேறு அளவாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதாங்க முக்கியமான பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட் தான் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ தொடர் இணைப்புனா அங்கே தொடராக ஒரே க ஒரே ஒயரில் ஜாயின் பண்ணிடுறாங்க. அதனால் மூணுத்துக்கும் கரண்ட் ஒரே மாதிரி போகும், மின்னழுத்தம் மாறுபட்டிருக்கும். பக்க இணைப்புனா ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனி லைன் கொடுத்துட்றாங்க. அதனால் ஒவ்வொன்றுத்துக்கும் கரண்ட்டு வெவ்வேறு அளவு போகும், ஆனால் மின்னழுத்தம் ஒரே மாதிரி இருக்கும். ஸோ இந்த வேர்டு நல்லா நீங்கள் மைண்டில் ஏற்றிக்கங்க. ஓகேங்களா? சரி. மேலே கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் மின்னோட்டமானது ஏபிஇஎஃப்ஏ மற்றும் ஏபிசிடிஇஎஃப்ஏ ஆகிய இரு பாதைகளில் பாய்ந்து செல்ல முடியும். பாருங்கள், மின்னோட்டம் வந்து பாருங்கள் ரெண்டு பாதையில் போதும். ஓகேங்களா? ஸோ ஏ எஃப் இப்படி வந்துட்டோம். ஓகேங்களா? அடுத்து ஃபஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க, ஏபிஇஎஃப்ஏ. ஓகேங்களா? ஏபிக்கு வந்துட்டு அங்கேருந்து இஎஃப்ஏ இப்படியும் போயிடலாம். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா ஏபிசிடி அப்புறம் இக்கு வந்து அப்புறம் எஃப் இப்படியும் வரலாம். அப்போ ரெண்டு வகையில் இந்த மின்சாரம் வந்து என்ன பண்ண முடியும், இங்கே வந்து போக முடியும். அப்போ இந்த இடத்த கட் ஆகிட்டாலும் இப்படி வந்து இப்படி போகும். இந்த இடத்த கட் ஆகிட்டா இருந்தாலும் என்ன வந்து இந்த வந்து லைட் வரலும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த பல்பு என்ன என்ன தான் இருக்கும், எரிஞ்சிட்டே தான் இருக்கும். அப்போ ஒரு பல்பு போனாலும் ஒரு பல்பு எரிஞ்சிட்டே தான் இருக்கும். மேலே கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் ஏபிஇஎஃப்ஏ மற்றும் ஏபிசிடிஎஃப்ஏ ஆகிய இரு பாதைகளில் பாய்ந்து செல்ல முடியும். மின்கலத்திலிருந்து வரும் மின்னோட்டமானது ஏபிஇஎஃப்ஏ என்ற பாதை வழியாக அல்லது ஏபிசிடிஇஎஃப்ஏ என்ற பாதை வழியாக பாய்ந்து மீண்டும் மின்கலனை வந்து அடைகிறது. இதில் ஒரு மின்விளக்கு பழுதடைந்தாலும் இரண்டாவது மின்விளக்கு எரிய முடியும் என்பதை படத்தின் மூலம் அறியலாம். நான் சொன்னேன் இல்லையா, இதில் எந்த பாதையில் வந்தாலும் சரி, ஒரு மின்விளக்கு பழுதடைஞ்சாலும் இன்னொரு மின்விளக்கு அங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கும், எரிஞ்சிட்டே இருக்கும். ஏன்னா தனித்தனி பாதைகளில் வந்து இங்கே கரண்ட் வந்து வருது. ஏனெனில் மின்னோட்டமானது இரண்டு வெவ்வேறு பாதைகளில் பாய்கிறது. நான் சொன்னல, ஸோ பக்க இணைப்பில் மின்னோட்டம் வெவ்வேறு பாதைகளில் வந்து பாயும். நாம் வீடுகளில் பயன்படுத்தப்படும் மின்விளக்குகள் அனைத்தும் பக்க இணைப்பில் இணைக்கப்பட்டுள்ளன. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. இந்த கொஸ்டின் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நம் வீடுகளில் இணைக்கப்படும் மின் அனைத்தும் பக்க இணைப்பில் இணைக்கப்பட்டுள்ளன. அது நம்ம வீடுகளில் எந்த இணைப்பை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு கேட்குறாங்க. பக்க இணைப்பை பயன்படுத்துகிறோம். ஏங்க பக்க இணைப்பை பயன்படுத்தணும்? ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு ஃப்ரிட்ஜு போடுறீங்க, ஒரு பக்கம் ஃபேன் ஓடிட்டுருக்கு. நீங்கள் ஃபேன் வேணான்றப்ப ஃபேனை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா வேறு மின் மற்ற மின்சாதனங்கள்லாம் ஏந்துட்டு இருக்கும். எங்கே இணைப்பில்? பக்க இணைப்பில். இதே நீங்கள் தொடர் இணைப்பில் வீடு ஃபுல்லாக எலக்ட்ரிஷன் ஒயர் பண்ணிட்டீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு சுவிட்சை போட்டிங்கன்னா எல்லாமே ஓடும், ஒரு சுவிட்சு நிறுத்திங்கன்னா எல்லாமே நின்றுடும். அப்படி நம்மளால் இருக்க முடியுமா? முடியாதுல்ல. அதனால தான் வீட்டை என்ன பண்ணுறாங்க, பக்க இணைப்பை பயன்படுத்துகிறாங்க. வெவ்வேறு சாதனங்களுக்கு வெவ்வேறு அளவான கரண்ட் தனித்தனியாக போகும். அப்போ வேணுன்றப்ப மட்டும் அந்த சாதனத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் வீட்டில் இருக்கும் ஒரு மின்விளக்கு எரியாமல் இருந்தாலும் பிற மின்விளக்குகள் எரிகின்றன. மேலும் தொடர் இணைப்பில் மின்விளக்குகளைப் போல் பக்க இணைப்பில் மின்விளக்குகள் மங்கி எரிவதில்லை. ஸோ நம்ம ப தொடர் இணைப்பில் ஒரு விஷயத்தை பார்த்தோம். ஸோ லைனாக நிறைய பல்பு ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அது பேட்டரியை நிறைய இழுக்கிறதுனால அந்த இடத்துல என்ன ஆகுங்க, அந்த பல்போட அந்த வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுன்னு பார்த்தோம். அந்த மாதிரி இந்த பக்க இணைப்பில் அந்த பிரச்சனை வந்து வராது.
ஏனெனில் மின்சுற்று பாதையில் இருக்கும் மின்னழுத்த வேறுபாடு தான் அந்த மின்சுற்று பாதைகளிலும் அனைத்து மின்சுற்று பாதைகளிலும் இருக்கும். ஏன்னா பக்க இணைப்பில் அந்த மின்னழுத்த வேறுபாடு எந்த விதமான சேஞ்சஸுமே இருக்காது, சேமாக இருக்கும். தொடர் இணைப்பில் தான் மின்னழுத்த வேறுபாடு மாறி இருக்கும், V one V two V three. ஆனால் இங்கே எல்லாத்துக்குமே ஒரே அளவு மின்னழுத்தம் தான் இருக்கும், அதில் எந்த விதமான சேஞ்சஸும் வந்து இருக்காது. அதனால் அந்த பல்புகள் வந்து மங்கி எரியறதுல அந்த பாதிப்புலாம் இருக்காது. மூன்று மின்விளக்குகள் பக்க இணைப்பில் இணைக்கப்பட்டுள்ளதாக கருதுவோம். ஓகேங்களா? சரி, ஆ இணைச்சாச்சு இணைச்சாச்சு மூணுத்தையும் இணைச்சாச்சு. ஓகேங்களா? மூணு பக்க இணைப்பில் என்ன பண்ணுறாங்க, வச்சுருக்காங்க. சரி, ஒவ்வொரு மின்விளக்குகளுக்கிடையே வி என்ற மின்னழுத்தம் உள்ளதாகவும் ஒவ்வொரு மின்விளக்கிலும் I one I two I three என்ற மின்னோட்டங்கள் பாய்வதாகவும் எடுத்துக்கொண்டால், ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இதில் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா வி என்ற மின்னழுத்தம் பொதுவாக இருக்குது. ஸோ முதல் பல்பில் ஐ ஒன் அளவுக்கு மின்னோட்டம், ரெண்டாவதுல ஐ டூ, மூணாவதுல ஐ த்ரீ. ஏன்னா வெவ்வேறு வெவ்வேறான மின்னோட்டங்கள் போகுது. அப்போ I one I two I three என்ற மின்னோட்டங்கள் பாய்வதாகவும் கொண்டால் மின்கலனிலிருந்து பாயும் மின்னோட்டமானது ஐ மூன்று மின்தடைகளின் வழியே பாயும் மின்னோட்டத்திற்கு சமமாக இருக்கும். அப்போ மொத்தம் இந்த முன்சுற்றில் எவ்வளோ மின்னோட்டம் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்று மின்தடைகளுக்கு இடையான மின்னோட்டத்தை நம்ம கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடச்சிருங்க, மொத்த மின்னோட்டத்தோட மதிப்பு நம்மளுக்கு கிடச்சிரும். அப்போ I equal to I one plus I two plus I three. ஓகேங்களா? அப்படியே இந்த இடத்துல நல்லா கவனிங்க. அங்கே நம்ம தொடர் இணைப்பில் என்ன பார்த்தோம், V equal to V one plus V two plus V த்ரீன்னு பார்த்தோம். கரெக்டாக? ஏன்னா அங்கே மூணுத்துக்கும் மின்னழுத்தம் மாறுபட்டுருந்துச்சு. அதனால நம்ம மொத்த மின்னழுத்தம் கண்டுபிடிக்கின்றானா அந்த மின்தடைகளோட அந்த தனித்தனி மின்தடைகளோட கூடுதல் நம்மளுக்கு வந்து மொத்த மின்னழுத்தம் கிடைச்சிடும்னு பார்த்தோம். இங்கே பக்க இணைப்பில் இங்கே மின்னழுத்தம் ஒரே மாதிரி இருக்குது, ஆனால் மின்னோட்டம் தான் வந்து மாறுபடுது. அப்போ அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், I equal to I one plus I two plus I three. ஓகேங்களா? ஸோ பக்க இணைப்புனா ஐ ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ ஐஸ்னா பக்காவாக சாப்பிடுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஐனா பக்க இணைப்பு. ஓகேங்களா? தொடர் இணைப்புனா வி. ஓகேங்களா? ஸோ ரயில் வண்டி அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஸோ தொடர் வண்டி அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ தொடர் வண்டினா வி ஞாபகம் வச்சுங்க. அப்போ தொடர் வண்டினா தொடர் இணைப்புனா V equal to V one plus V two plus V three. அப்போ வி மாறுபட்டிருக்கும். அப்போ இப்போ ஐஸ்னா பக்காவாக சாப்பிடுவாங்க. அப்போ பக்க இணைப்பில் ஐ வரணும். அப்போ ஐ தான் வந்து மூணுத்துக்கும் வெவ்வேறு மாதிரி போகும். இதை வச்சுன்னா நீங்கள் ஈஸியாக வந்து இந்த கான்செப்ட் எடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபார்முலா ரொம்ப முக்கியம், அதுக்காக சொன்னேன். அடுத்து தொடர் மற்றும் பக்க இணைப்புகளுக்கு இடையே உள்ள வேறுபாடுகள். ஸோ தொடர் இணைப்புக்கும் பக்க இணைப்புக்கும் என்னென்ன வேறுபாடுகள் இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க. ஃபஸ்ட்டு தொடர் இணைப்பு சுற்று. மின்சுற்றில் உள்ள அனைத்து கூறுகளிலும் சம அளவிலான மின்னோட்டம் பாயும். ஓகேங்களா? சரி, ஏன்னா தொடர் இணைப்புனா பார்த்தோம், இதுக்கு மின்சாரம் எந்த பாதிப்பும் இருக்காது. எதுதான் மாறுபடும், மின்னழுத்தம் தான் மாறுபடும். Okay, V one V two V three. பக்க இணைப்பு பார்க்கலாம் பாருங்க. ஒவ்வொரு கூறிலும் பாயும் மின்னோட்டத்தின் கூடுதல் மின்கலனில் இருந்து பாயும் மின்னோட்டத்திற்கு சமமாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா இங்கே மூணுத்துக்கும் மின்னோட்டம் வெவ்வேறு மாதிரி பாகும். அதனால் I equal to I one plus I two plus I three, அந்த கூடுதலுக்கு என்னவாக இருக்கும், சமமாக இருக்கும் அந்த மின்னோட்டத்தோட மதிப்பு. அடுத்து செகண்ட், மின்சுற்றில் கூறுகளுக்கிடையே உள்ள மின்னழுத்தத்தின் கூடுதல் மின்கலனின் மின்னழுத்தத்திற்கு சமமாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா இங்கே மூணுத்துக்கு மாறப்பட போகுது, V one V two plus V three. அதனால் இந்த மின்கலத்தோட மின்னழுத்தம் இருக்குது இல்லைங்களா, எந்த பேட்டரி இருக்குமோ அதனோட மின்கலத்துக்கு அந்த மூணு மின்தடைகள், மூணு பல்ப் இருக்கு இல்லைங்களா, அந்த மின்தடைகளோட கூடுதல் என்னவாக இருக்கும், சமமாக இருக்கும். அதனால தான் V equal to V one plus V two plus V three அப்படின்னு வச்சோம். இங்கே எல்லா இடத்துலையும் மின்னழுத்தம்னா தான் பரவும், சமமாக தான் பரவும். ஏன்னா அது பக்கம் இணைப்புன்றதுனால இதில் மின்சாரம் தான் வெவ்வேறு மாதிரி பரவும், மின்னழுத்தம் சமமாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து அனைத்து மின்கூறுகளும் ஒன்றன் பின் ஒன்றாக இணைக்கப்பட்டிருக்கும். ஸோ தொடர் இணைப்பை பொறுத்தவரையிலும் ஒன்றன் பின் ஒன்றாக ஒரே இதில் கம்பியில் இணைச்சிருப்பாங்க. அனைத்து மின்கூறுகளும் பக்க இணைப்பில், இது தனித்தனியாக என்ன பண்ணியிருப்பாங்க, பக்க இணைப்பில் வந்து இணைச்சிருப்பாங்க. ஏதேனும் ஒரு புள்ளியில் இணைப்பு தடைப்பட்டால் மின்சுற்றின் வழியே மின்னோட்டம் பாயாது. இதாங்க ரொம்ப முக்கியமான பாயிண்ட். தொடர் இணைப்பில் ஏதோ ஒரு இடத்துல தடை ஏற்பட்டுச்சுன்னா மின்சுற்றின் வழியே மின்னோட்டம் என்ன பண்ணாதுங்க, பாயாது. ஓகேங்களா? ஆனால் இங்கே ஏதேனும் ஒரு மின்சுற்று மின்கூறு செயல்படாமல் இருந்தாலும் மற்ற மின்கூறுகள் வழியே மின்சாரம் என்ன ஆகினே இருக்கும், பாய்ந்து கொண்டே தான் இருக்கும். எதில்? பக்க இணைப்பில் இது கண்டினியூவாக பாஞ்சினே தான் இருக்கும். ஏன்னா தனித்தனி மின்சாரம் போது ஒன்று ஒன்றுத்துக்கும். ஓகேங்களா? சரி கைஸ், கண்டிப்பாக உங்களுக்கு தொடர் இணைப்பு பக்க இணைப்பு புரிஞ்சிருக்கும். ஸோ ரொம்ப முக்கியமான சிலதெல்லாம் அதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. கிளியராக படிச்சிங்கன்னா உங்களுக்கு இது கண்டிப்பாக வந்து மறக்காது. ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அந்த வீடியோக்கான கொஸ்டின் சொல்லணும் இல்லைங்களா? அந்த வீடியோக்கான கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் வீடுகளில் பாயும் மின்னோட்டத்தின் மதிப்பு என்ன? ஸோ நம்ம வீடுகளில் பக்க இணைப்பு பயன்படுத்துகிறோம்னு பார்த்துட்டோம். ஸோ நம்ம வீடுகளில் ஒருத்தர் ஒருத்தரும் எவ்வளோ மின்னோட்டத்தோட மதிப்பை வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்றத வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? So thank you guys.